காதல் நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி சுந்தரிங்கிறவங்க பாண்டியில் இருந்து கேட்டுருக்காங்க நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நம்ம அப்புறம் பார்ப்போம் அது பர்சன் டூ பர்சன் வித்தியாசப்படும் மனநிலையை பொறுத்து காதல் என்ன பண்ணுதுன்னு நம்ம முதல்ல பார்க்கலாம் அதை வச்சு நல்லதாக கெட்டதான்னு முடிவு பண்ணிக்கிங்க காதல் ஏற்படுது ஒருத்தர் மேலே அந்த காதல் நீங்கள் திருமணம் பண்ணிட்டாலும் சரி திருமணம் பண்ணாட்டி சரி ஒரு காதல் இருக்குது அந்த காதல் பண்ணும்போது இயல்பாக ப்ராக்டிக்கலாக நடக்குதுன்னு பார்ப்போம் காதல் பண்ணும் பொழுது என்ன ஆகுதுன்னா உன்னோட காதலனோ காதலியோ வேறொரு பெண்ணோடையோ பையனோடய பேசும்பொழுது பேசாத அப்படின்னு பேசுகிறத விரும்புகிற மனம் அவங்கள தடை பண்ணுது நீ அவங்களோட பேசக்கூடாது இவங்களோட பேசக்கூடாது அப்போ என்ன ஒரு அட்டாச்மெண்ட்ஸ் பற்று வந்துடுது காதல் பற்று வந்துடுது காதல் பற்றாக மாறும்போது நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம் வேறு யார்ட்டையும் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு உணர்வு வருது அந்த பற்று என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் நல்ல பயமாக மாறிடுது ஐயோ எங்கே திரும்ப யார்ட் பேசும்பொழுதோ இல்லை ஏதாவது சம்பவம் பேசாமே இருக்கும் பொழுது கூட நம்ம மெனவன் யார்கிட்ட பேசுவாங்களோ நம்மள்கிட்ட பிரிஞ்சிருவாங்களோ அப்படின்னு ஏற்படுது இந்த காதல் பற்றா மாதிரி பற்று பயமாக மாறுது இந்த பயம் கொஞ்ச நாள் என்னதுன்னா வெறுப்பாக மாறுது அவங்க யார்கிட்டையும் பேசாட்டி கூட யாரு கூடையும் நம்மளை பிரிஞ்சு யார்கூடையும் போக மாட்டாங்க அப்படின்னா கூட மனம் வந்து சொல்லிகிட்டே இருக்கும் ஐயோ ஒன்று விட்டு போய்ட்டு வரல உன்னை விட்டுட்டு அவன் அவ்வளோ கல்யாணம் பண்ணிக்குவாள் அவ்வளோ காதல் பண்ணிக்குவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கொண்டாடுறது அதனால் கோபம் உண்டாகுது கோபத்தினால் வெறுப்பு உண்டாகிடுது ஸோ காதல் பற்ற உண்டாக்குது பற்றுனால கோபம் வருது சாரி பற்றுனால பயம் வருது பயத்தினால் கோபம் வருது கோபத்தினால் வெறுப்பு வருது இப்போ காதல் என்ன பண்ணுது பாருங்கள் காதலிச்சவங்களுக்கு தெரியும் காதலிச்சு திருமணம் பண்ணவங்களுக்கும் தெரியும் காதல் பற்றில் முடியும் பற்று பயத்தில் முடியும் பயம் கோபத்தில் முடியும் கோபம் வெறுப்பில் முடியும் சில கட்டங்களில் இந்த வெறுப்பு பிரிவையே உண்டாக்கி ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிரும் ஸோ எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் காதலில் இது நடந்திருக்கும் இன்றைய காலகட்ட சூழலில் வேணும் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள் பண்ணி பார்த்துட்டு காதல் காதல்னால் நீங்கள் சொல்கிற காதல் பற்றில்லாமல் இருந்த காதல் அன்பு அது அன்பாக இருந்தால் பிரச்சனை கிடையாது அது யார் கூட பேசினாலும் யார் கூட போனாலும் என்னோட இருந்தாலும் என்னோட இல்லாட்டியும் அது கவலைப்படாது அது இன்னும் கூட இன்னும் சிறப்பாக மேலே போகலாம் அன்பை தாண்டி கருணியாக போகலாம் கருணை அதோட சூப்பர் அன்பில் கூட ஏதோ ஒரு சில டைம் வாய்ப்பு உண்டு நான் அவன் நல்லதுக்காக தான் செய்கிறேன் அப்படின்னு ஒரு தன்னோடய குழந்த மேலே ஒரு அன்பு இருந்து வச்சுக்கோ அவங்க ஒரு ஏதோ காதல் செய்கிறாங்கன்னா கூட அவன் என்ன பண்ணுவோம் அவன் நல்லதுக்காக செய்கிறான் அப்படின்னு வரும் ஆனால் கருணை அதையும் மாண்டு ஸோ காதலருந்து நம்ம என்ன பண்ணணும் அன்பை நோக்கி போய் இருந்து கருணை நோக்கி போகணும் இல்லைன்னா காதல் கீழ் நோக்கி நம்மளை எழுத்துடும் அது ஏன்னா அது இனக்கவரிச்சியான காதலாக இருந்து வச்சுக்கோங்க அது என்னன்னு நமக்கு தெரியாத உண்மையான காதலுக்கும் இனக்கரிஞ்சு காதலுக்கு நம்ம வித்யா வித்தியாசம் புரியாமல் இருக்கும் இந்த சமுதாயத்தில் இப்போ அதனால இப்படி இருக்கும் காதல் மேல் நோக்கி சென்றால் நல்லது அதை கீழ் நோக்கி சென்றால் கெட்டது நன்றிமா என்ன பொண்ணியும் செய்தேன்னு